அப்புறம் கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மீன் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு பொம்மை வாங்கியிருக்கோம், அதில் பிடிச்சி ரிசல்ட் சொல்ல போகிறோன்னு. ஸோ அதில் பிடிச்ச மீன் தான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
उठा, उठा, माशाल्लाह। हल्लू से उठा। उठा, देख लेंगे। उठा, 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 हल्लू से उठा। ए, वीडियो कट करते रहे, मैं वीडियो कट करते रहे।
கைஸ், என்னடா இவன் சிம்பிளாக வீடியோ காட்டிட்டான், ஷார்ட் வீடியோ மாதிரி போட்டுட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. சத்தியமாக என்கிட்ட நான் அப்போவே சொல்லிட்டேன், நம்மளது ஒரு ஸ்மால் பட்ஜெட் யூடியூப் சேனல். நம்மக்கிட்ட கோப்ரோ கிடையாது, செஸ்ட் மவுண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்சது நான் காட்டியிருக்கேன் இந்த வீடியோவில். நீங்களே அங்கே ரெண்டு பேர் தான் நாங்கள் இருக்கோம், கூட நல்ல வேளை ஒரு ஆள் இருந்தார். அதனால் இந்த மீனை என்னால் லேண்ட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா ஃபுல்லாகவே கல் தான். அந்த டைம்லேயே நான் வந்து சும்மா
करिया नहीं रे।
அட பாவி. கைஸ், ரிசல்ட் பார்த்தீங்களா இல்லையா? Fire tiger ஒரு 5 கிலோ இருக்கும். baramundi நல்ல சைஸ் கொடுவா ஒன்று.
Sir, time, time, time.